ஐயோ அம்மா வலிக்குதே, இடுப்பெல்லாம் வலிக்குதே. ஐயோ ஐயோ கால் இந்த வலி வலிக்குதே. அப்பா அப்பா, ஐயோ கையை காலெல்லாம் வலிக்குதே.
சொல்லுடா, என்னடா வேணும்?
அப்பா, அம்மா வேற கை காலெல்லாம் வலிக்குது வலிக்குதுங்கறாங்கப்பா, கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
அது ரெண்டு நாளைக்கு அப்படித்தான்டா இருக்கும், நீ போய் வேலையை பாரு.
அப்பா, என் அம்மாவுக்கு ஒண்ணுனா என் மனசு நிம்மதியாவே இருக்காது. உங்க அம்மாக்கு ஏதாவது பிரச்சனைனா எப்படி ஓடுறீங்க? எங்க அம்மா பிரச்சனைனா மட்டும் பேசாம உட்கார்ந்திருக்கீங்க. வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
உங்க அம்மா பண்ணி வச்ச வேலைக்கு ஆஸ்பத்திரிக்கு வேற கூட்டிட்டு போவாங்கடா உங்க அம்மாவை.
ஏப்பா என்ன பண்ணாங்க?
ஆ, தின்னு ஓட் பேசாம வீட்டுல இல்லாம ஜிம்முக்கு போறேன்னு போய் கையும் கால் வலிக்குதுன்னு வந்து உட்காந்துட்டு இருக்கிறா.
என்னது, அம்மா ஜிம்முக்கு போனாங்களா?
ம், என்னவோ சிம்ரன் மாதிரி ஸ்லிம்மாக போறேன்ட்டு ஜிம்முக்கு போனா கடைசியில கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு கிளவியாட படுத்துட்டு இருக்கிறா. ஏன்டா இவ்வளவு கட்டின பாவத்துக்கு சோறு ஓடுறது பத்தாம ஜிம்முக்கு ஃபீஸ வேற கட்டுறேன்டா. நல்லா சோத்த திங்கிறா, ஜிம்ல போய் உட்காந்து நியாயம் பேசிட்டு இருக்கிறா. அப்புறம் எப்படிடா உடம்பு இளைக்கும்? கடைசிக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரெண்டு நாளா கை வலிக்குது கால் வலிக்குதுங்கிறா.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் ஜிம்முக்கு போல. அம்மா ஜிம்ல வொர்க் அவுட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதான் கையும் காலும் வலிச்சிருக்கும்.
அப்புறம் ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணமோ உடம்ப குறைச்சமானு இல்லாம இங்க நியாயம் பேசுறது பத்தாதுன்னு ஜிம்ல உட்காந்து நியாயம் பேசுறானுங்க. அப்புறம் எப்படிடா உடம்பு குறையும்? இதுல வேற கையை புடிச்சிருச்சு கால் புடிச்சிருச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு தண்ட செலவு வேற வச்சுட்டு இருக்கிறா உங்க ஆத்தாக்காரி.
ஐயோ என் கையெல்லாம் வலிக்குதே, அங்க என்ன சத்தம்?
ஐயோ, நம்ம பேசுறத வேற கேட்டா போலயே. அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்.